எனக்கு பிடித்த அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி. ராமச்சந்திரன் பேசுகிறேன். வாருங்கள், என்னவென்று பார்ப்போம். நமது நாட்டில் ஆயிரக்கணக்கான கட்சி என்னும் கூட்டங்களும் கோஷ்டிகளும் இருப்பதினால் இவை அனைத்தும் ஆட்சியை பிடித்து பதவி பெறவும் பணங்காசுகளை கொள்ளையடித்து சம்பாதிப்பதற்கும் போட்டி போட்டுக்கொண்டு ஆசைப்படுவதால் போட்டி ஏற்படுகின்ற போது எலியும் பூனையுமாக கீரியும் பாம்புமாக ஏகப்பட்ட எதிரி கூட்டங்களும் கோஷ்டிகளும் உண்டாவதற்கு வாய்ப்பிருக்கின்றது. அதனால் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் எதிரி கூட்டங்களும் கட்சிகளும் பழி வாங்குவதற்கு வாய்ப்பாகவே இருக்கிறது. இப்படி பழிவாங்கும் தனியொரு கூட்டங்களாக ஆட்சி ஆள்வதால் அரசின் அனைத்து சலுகைகளையும் ஆளுங்கட்சியே அபகரித்து கொள்ள இந்த பல கட்சி ஆட்சி முறை வாய்ப்பாக இருக்கின்றது. அதனால் இந்த பல கட்சி ஆட்சி முறைக்கு தப்பாமல் வேட்டு வைத்து எப்போதும் நோட்டாவுக்கே வாக்களியுங்கள். அனைத்து மக்களும் வாக்களித்தீர்களானால் அதனால் இந்த கொள்ளை கூட்டங்களையும் கூட்டு கொள்ளையர் திட்டங்களையும் வெற்றி கொள்ள முடியும். நம் நாட்டுக்கு ஒரு நல்லாட்சியையும் வழங்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் மேலும் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம்.